மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் மங்களகாரகரான செவ்வாய் சிம்மம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு செல்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். இந்த தருணத்தில் உங்களுக்கு சொத்து வகையிலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய கல்வி உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் அபரிவிதமாக இருக்கும். உத்தியோகம் ரீதியான பணிகளில் அபரிவிதமான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புது வேலை கிடைக்கும். ஏனெனில் செவ்வாய் பலமாக பத்தாமிடமான தொழில் வேலைஸ்தானத்தை பார்க்கிறார். இன்னும் சொல்லப்போனால் தொழிலுக்கு வேலைக்கு காரணகர்த்தாவான சனி பத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கிறார். எனவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உத்தியோகம் வேலை தொழில் ரீதியான விஷயங்களில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருட்டு அதிர்ஷ்டங்கள் திடீரதிர்ஷ்டங்கள் திடீர் யோகங்கள் மூலமாக பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். lottery யோகங்கள் உண்டு. உங்களுடைய லாபாதிபதியான செவ்வாய் நான்காம் இடத்தில் அமரும்போது எழுதப்படாத இடத்தை உங்கள் பெயரில் எழுத முடியும். இல்லத்தில் சுபநிகழ்வு பேச்சுவார்த்தைகளில் வெற்றியோகங்கள் கைகூடி வரும். உயர்கல்வி படிக்க வேண்டுமென்று நினைப்பவர்களுக்கு ஆசைகள் பூர்த்தியாகும். ஏனெனில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய லாபாதிபதி ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணிப்பதும் லாபாதிபதியும் யோகாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வதும் சிறப்பு. இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய மனதிலிருந்த கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் குறைந்து மறையும். மனபாரங்கள் மறைந்து போகும். இந்த தருணத்தில் ஒரு சிலருக்கு தாயாரின் மூலமாக சொத்துக்கள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். புதிய கடன்கள் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. பணவரவுகள் அதிகரிக்கும். எனவே செவ்வாய் லாபாதிபதி நான்காம் இடத்தில் கேந்திரத்தில் கன்னி வீட்டில் அமர்வது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமாகும். இந்த தருணத்தில் உங்களுக்கு அசையும் அசையா சொத்துக்கள் மூலமாக அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் செவ்வாய்க்கு நான்காம் இடமான சுகஸ்தானம் பலமான இடமாக அமைகிறது. கடந்த காலங்களில் செவ்வாய் மூன்றில் கேதுவை நோக்கி பயணத்ததாலிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். அதாவது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஆடை ஆபரண விஷயங்களிலிருந்து வந்த சிரமங்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பணிச்சுமைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கி சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. தற்காலிக பணியில் இருந்து கொண்டு பணிநிரந்தரம் செய்யவில்லையே என்று வருத்தப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணிநிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்களிடம் இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் சுணக்கங்கள் மாறி அவர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு அவர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை இனிமையை அள்ளிக் கொடுக்கும்.
செவ்வாய் இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் இருந்து கேதுவை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்ததால் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் அவசர முடிவுகளை எடுப்பதை தற்போது தவிர்த்து நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக உத்தியோக பணிகளை செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களில்லாமலிருந்த நிலைமாறி லாபகரமாக மாறும். வியாபாரம் மற்றும் தொழிலை கைவிட வேண்டிய சூழ்நிலை மாறி வியாபாரத்தையும் தொழிலையும் விரிவுபடுத்தி அவற்றில் அதிக லாபங்களின் மூலமாக பணவரவுகளை அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் நல்லபல சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இந்த தருணங்களில் நிறைய உண்டு. உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் முடிவுகளிலிருந்து வந்த தேக்க நிலைகள் தோல்விகள் மாறி உங்களுடைய முடிவுகள் அனைத்தும் சிறப்பாக அமைந்து கனகச்சிதமாக செயலாக்கம் செய்வதற்கான ஆற்றல்கள் கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் யோகங்கள் உண்டு. உங்களுடைய பொருளாதார நிலவியல் செவ்வாய் நான்கில் இருப்பதும் செவ்வாயும் சனியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வதும் குருவும் சுக்கிரனும் ஜென்ம ராசிக்குள் இருப்பதும் புதன் மூன்றாம் இடத்தில் இருப்பதும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மாநில மத்திய அரசாங்கத்தின் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வுகளில் அபரிவிதமான வெற்றிகள் உண்டு. வெளிநாட்டு புகழ்பெற்ற மிகப்பெரிய நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு அயல்நாடு சார்ந்த பலன்கள் நிறைந்து உண்டு. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறுதியாக உண்டு. இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் எதை கண்டும் யாரை கண்டும் அஞ்ச தேவையில்லை. யாருடனும் உங்களால் போட்டி போட்டு ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை பெற்று உயர்வு நிலைக்கு உச்சகட்டத்திற்கு வர முடியும். இன்னும் சொல்லப்போனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து உண்டு என்பதில் மாற்றுகருத்து இல்லை. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் செவ்வாய் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். சுமார் நாற்பத்தைந்து நாட்கள் சுகஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணிப்பதால் நல்லபல முன்னேற்றங்கள் நிச்சயமாக உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுக்கு லாபாதிபதியாகவும் சத்ரு ஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் தற்போது ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். செவ்வாய் கேந்திரத்தில் அமரும்போது அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் இடத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் பார்வையை பெறுவது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது.
உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டு பார்வை பரிவர்த்தனையில் இருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியான செவ்வாயும் எட்டாம் இடத்தின் அதிபதியான அஷ்டமாதிபதியான சனியும் ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் அபரிவிதமாக கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிதாக இடம் வாங்கி அதில் வீடு கட்ட வேண்டும், புதிதாக வீடு வாங்க வேண்டும், வண்டி வாகனங்கள், பொன் பொருள்கள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க வேண்டுமென்ற உங்களுடைய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் ராசிக்கு நான்காம் இடத்தில் லாபாதிபதியான செவ்வாயும் பாக்கியாதிபதியான சனியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது சொத்து சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ஜென்மராசிக்குள் குரு அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று குருசுக்கிரயோகம் பலமாக ஏற்படுகிறது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியும் பத்தாம் இடத்தின் அதிபதியும் ஜென்மத்தில் இருப்பது சிறப்பு. எனவே வண்டி வாகனங்கள் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு அதீதமான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பணப்புழக்கங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் அதாவது நிதி நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கக்கூடிய குருவிற்கு வீடு கொடுத்த புதன் முதலில் இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு பிறகு மூன்றாம் இடத்திற்கு மாறுவது தொழில் வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தின் மூலமாக இந்த காலகட்டங்கள் முழுவதுமாக உங்களுக்கு பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் வீடு, நிலம், சொத்து, வண்டி வாகனங்கள் போன்றவற்றில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் கண்டிப்பாக உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வெளிநாடு ரீதியான விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றயோகங்களும் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் பனிரெண்டாம் இடமான வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் அதாவது குருவும் சுக்கிரனும் இணைந்து உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணிப்பது சிறப்பு. இது வெளிமாநிலம், வெளிநாடு, வெளியூர் சென்று பிழைக்கக்கூடிய அல்லது மேற்படிப்பு படிக்கக்கூடிய செல்வச்செழிப்புகளை அதிகம் சேர்க்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் செல்வந்தர்களாக செட்டில் ஆவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். வெகுகாலங்களாக பல வருடங்களாக வேலை இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் தற்காலிக பணியில் இருந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நிலையான உத்தியோகம், தொழில் வியாபாரம் மற்றும் நிலையான வருமானங்களை அள்ளிக் கொடுக்கும். குரு ஜென்மத்தில் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது நிதி சார்ந்த வேலை கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. குருவின் வீட்டில் உழைப்புக்கு தொழிலுக்கு காரணகர்த்தாவான சனி பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். சனியின் வீட்டில் கும்பம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பதால் வெளிநாட்டு வேலை கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு.
வெளிநாட்டு விஷயங்கள் மூலமாக மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய காலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி தருணங்கள் இருக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மன அழுத்தங்கள், உளைச்சல்கள், அலைச்சல்கள், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை அதிகரிக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் ஜெயிக்க முடியும். தற்போது சனி பத்தாம் இடத்தில் பயணிக்கும்போது உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். பல பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய பதவிகள் கிடைக்கும். ஏனெனில் சனிக்கு வீடு கொடுத்த குரு ஜென்மத்திலும் சனி வீட்டில் ராகுவும் அமர்ந்து இருப்பது சிறப்பு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடந்த காலங்களில் செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேதுவை நோக்கி பயணத்த காரணமாக இருந்து வந்த எல்லா விதமான சங்கடங்களும் நெருக்கடிகளும் கஷ்ட நஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் தற்போது முழுவதுமாக உங்களை விட்டு விலகி செவ்வாய் நான்கில் இருக்கும்போது நல்லபல நன்மைகளும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. செவ்வாய் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடலில் ஓடக்கூடிய இரத்தத்திற்கு காரணகர்த்தா. எனவே செவ்வாய் உங்களுக்கு பலமாக இருந்தால் நீண்ட ஆயுள் பலம் கிடைக்கும். நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வீரதீரத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். நீங்கள் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் இருக்க வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுக்கு பலமாக இருக்க வேண்டும். அதிகார பதவி, ஆளுமை பதவி, ஆணை இடக்கூடிய பதவி போன்றவற்றில் நீங்கள் இருக்க வேண்டுமென்றால் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் கரண்டுக்கு காரணகர்த்தாவாக இருக்கிறார். வண்டி வாகனங்களுக்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடியவர் செவ்வாய். மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் விளையாட்டுத்துறையில் சாதனைகளை புரிய வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுக்கு வலுவாக இருக்க வேண்டும். சீருடை சார்ந்த துறைகளில், அதாவது நாட்டை பாதுகாக்கக்கூடிய துறைகளில் பணிகளில் நீங்கள் உயர்ந்த நிலையில் இருக்க உங்களுக்கு செவ்வாய் வலுவாக இருப்பது நல்லது. சகோதரகாரகன், உத்வேககாரகன், பூமிகாரகன், மங்களகாரகன், நவக்கிரகங்களின் தளபதி, சேனாதிபதி என்று திகழக்கூடியவர் செவ்வாய். நீங்கள் உங்களுடைய நேரத்தை சரியாக துல்லியமாக துரிதமாக பயன்படுத்த வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுக்கு வலுவாக இருக்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் என்பது மிகச் சிறப்பாக இருப்பது சிறப்பு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.